Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
இருசக்கர வாகனத்தை ஸ்டார்ட் செய்தவுடன் ஹெல்மெட் அணிய வேண்டும். அதேபோல நான்கு சக்கர வாகனத்தை ஸ்டார்ட் செய்தவுடன் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையர் பொதுமக்களுக்கு அறிவுரை தெரிவித்துள்ளார். கோவை மாநகர காவல் போக்குவரத்து பிரிவு முப்பத்தி ஆறாவது சாலை பாதுகாப்பு மாத விழா கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை மற்றும் லாரி அசோசியேஷன் இணைந்து இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் கோவை அவிநாசி சாலை லட்சுமி மில்ஸ் பகுதியில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு தலைக்கவசம் வழங்கி விழிப்புணர்வு நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர், இருசக்கர வாகனத்தை ஸ்டார்ட் செய்தவுடன் ஹெல்மெட் அணிய வேண்டும். அதேபோல நான்கு சக்கர வாகனத்தை ஸ்டார்ட் செய்தவுடன் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என கோவை மாநகர காவல் ஆணையர் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார். அதேபோல சாலையில் செல்பவர்கள் மிகவும் கவனமாக சாலை விதிமுறைகளுக்கு பின்பற்றி வாகனங்கள் ஓட்ட வேண்டும் என்றும் அக்கறையோடு செயல்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் அக்கறையோடு வாகனங்களை இயக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இன்று கோவை மாநகர போக்குவரத்து காவல் மற்றும் கோவை மாநகர மோட்டார் டிரான்ஸ்போர்ட் கவுன்சில் இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அனைவருக்கும் ஹெல்மெட் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ஐம்பது பயனாளர்களுக்கு ஹெல்மெட் வழங்கி கோவை மாநகர மோட்டார் டிரான்ஸ்போர்ட் கவுன்சில் அவர்களது டிராஃபிக் அவேர்னஸ் ஏற்படுத்தியுள்ளனர். பொதுமக்களுக்கு இதனால் என்ன வேண்டுகோள் விடுக்கோம் என்றால், அனைவரும் தங்கள் வண்டிகளில் எவ்வாறு சாவியை ஆன் செய்தவுடன் கைகள் தானாக ஹெல்மெட்டிற்கு செல்ல வேண்டும். அதே மாதிரி கார்களில் செல்லும் பொழுது கார்களை ஆன் செய்தவுடன் கைகள் தானாக சீட் பெல்ட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில் ஒரு இன்வாலன்ட்ரி ஆக்ஷனாக அவர்கள் கைகள் செல்ல வேண்டும் ஹெல்மெட்டிற்கும் சீட் பெல்ட்டிற்கும். அவ்வாறு எல்லாரும் சென்றால் சாலை விபத்துகளை நாம் மேலும் குறைக்கலாம். இந்த வகையில் இந்த விழாவிற்கு வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த கோவை மாநகர மோட்டார் டிரான்ஸ்போர்ட் கவுன்சிலுக்கும் போக்குவரத்து காவல்துறைக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் சாலை சாலை பணியாளர்களுக்கும் மேலும் சாலையில் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் அனைவருக்கும் இந்த சிறிய வேண்டுகோளை விடுக்கின்றோம். அனைவரும் தங்கள் சாலை பாதுகாப்பை மிகவும் பாதுகாப்பாகவும் மிகவும் அக்கறையுடனும் செல்ல வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.